நல்லா கவனிங்க, புரிஞ்சு வச்சுக்கோங்க. என்னை குறித்த அத்தனை தேவ திட்டத்தையும் சாத்தானும் அறிந்து வைத்திருக்கிறான். இதுதான் வலு சர்ப்பம் முதல் டீச். ஏன் பிரகாசிக்கிறவங்களை டீச் பண்றான்? ஏன் பிரகாசிக்க நான் சொன்னேன், ஆவிக்குரியவர்கள் என்ப ஆவிக்குரியவர்கள். ரெண்டாவது பயன்படுறவங்க, அதான் மெயின். நீங்கள் பயன்படலைன்னா, உங்களுக்கு நீங்கள் பயன்பட விரும்பலைன்னா உங்களுக்கு வலு சர்ப்பத்துக்கு தாக்கம் இருக்காது. ஸ்தோத்திரம். நீங்கள் பயன்படுறீங்க, உங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்குது, நீங்கள் ஊழியம் செய்கிறீங்க. ஆமென். கர்த்தர் உங்களை பயன்படுத்துகிறாருன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வலு சர்ப்பத்துக்கு போராட்டம் இருக்கும். ஏன் இருக்கு அப்படின்னா, உங்களை குறித்த எல்லா பிளானும் யாருக்கு தெரியும்? சாத்தானுக்கு தெரியும். வலு சர்ப்பம். இங்கே கவனிங்க, ஆண்டவர் என்ன சொன்னார்? ஆதாம்கிட்ட ஏவாள்கிட்டையும் இந்த விருட்சத்தில் உள்ள எல்லா கனியை என்ன செய்யலாம்? புசிக்கலாம். ஆனால் அந்த கனியை மட்டும் என்ன செய்யக்கூடாது. இது யார்கிட்ட மட்டும் சொன்னார்? ஏவாள்கிட்டையும் ஆதாம்கிட்டையும் சொன்னார். ஆனால் இது யாருக்கும் தெரிஞ்சிருந்துச்சு? அதான் வீக். Praise the Lord. அவன் அவன் எங்கே அடிக்கிறான் பாருங்க, தந்திரம். நீ நல்லா அழகா இருக்கா, இயேசு என்ன சொன்னாரு அப்படின்னு அப்படின்னு கேட்கல. அவன் அந்த மேட்ரை டிஸ் டிக்ளேர் பண்றான். நீங்கள் விருட்சத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியை புசிக்கலாம், புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ? அப்போ இவங்கள்ட்ட இதை புசிக்க கூடாதுன்னு சொன்னது ஆதாமுக்கு ஏவாளுக்கு மட்டும் தெரியாது, யாருக்கும் தெரியும். அதான் வீக் தந்திரம். ஏன் உங்களுக்கு போராட்டம்? ஏன் நமக்கு இவ்வளோ பிரச்சனைகள்? ஏன் இவ்வளோ போ சோதனைகள் என்றால், ஏன் நான் எழும்ப முடியாதபடிக்கு இவ்வளோ நெருக்கம் அப்படின்னா, எனக்கு குறித்த அத்தனை வாக்கு தத்தங்களும், என்னை குறித்த அத்தனை பிளானும், நான் சுமக்கிற அபிஷேகம் எப்படிப்பட்டதென்றும், ஸ்தோத்திரம், நான் சுமக்கிற என்னை குறித்து கர்த்தர் என்ன செய்ய விரும்புகிறார் என்றும், நான் பிரகாசிச்சா இந்த தேசத்துல எவ்வளோ பெரிய தாக்கத்தை நான் ஏற்படுத்துவேன் என்பது உங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, காடுக்கு கர்த்தருக்கு நல்லா தெரியும். அதே நேரத்தில் யாருக்கு நல்லா தெரியும்? தெரியும். புரிகிறவங்க சத்தமா ஆமே. நீ என்ன செய்வா, உன்னை விட்டா நீங்க எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவீங்கன்னு சத்துரு நல்லா தெரியும். நீ அதிகாலை எழுந்து முழங்கால நின்று அரை மணிக்கூர் அந்நிய பாஷையில ஜெபம் பண்ணுனா அது தேசத்துல எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது உங்களுக்கு தெரியுமோ இல்லையோ, சத்துருக்கு நல்லா தெரியும். ஏன் தூக்கத்தை கொண்டு போடுறான்? ஏன் முழங்கால நிற்க விடாம தடுக்கிறான்? ஏன் உங்களை அட்டாக் பண்ற மட்டும் பிரச்சனை வருது? நீ தாக்கத்தை ஏற்படுத்துகிற நபர்.
உன்னுடைய நீ நீங்கள் சுமக்கிற அபிஷேகம் அவ்வளோ வல்லமை உள்ளது. ஏன் ஊழியர்களுக்காக அதிகமாக ஜெபிங்க. நான் ஒரு ரொம்ப போகிற இடங்களும் ஒவ்வொரு இடம் கெஞ்சி கெஞ்சி கேட்கறது என்ன, எனக்காக ஜெபிங்க. நாம் பல இடங்களுக்கு போகிறோம், பிரயாணம் பண்ணுறோம், பல ஊழியங்களை செய்கிறோம், பல தரிசனத்தை ஓடு ஓடுறோம். அப்போது என் பர்சனல் ப்ரேயர் ஹெல்ப் கேட்குறதுன்னா ஸ்தோத்திரம். என்ன நான் என் நான் போனால் என்ன நடக்கும், எங்கே என்னெல்லாம் நடக்கும் என்பது நான் அறிந்ததை காட்டிலும் சத்துரு அறிந்து வைத்திருக்கிறேன். அப்போ ஜபங்கள் எழும்பும்போது அவன் தந்திரங்கள் வாய்க்காமல் போகிறது. இந்த ஜபம் என்கிற வேலி எழும்பும்போது சத்துருவால உள்ள நுழைய முடியவில்லை. இனி ஒன்று, நான் இதை சொல்லும் போதே நீங்கள் கவனிக்கணும். இங் இங்கே வரும்போது அவனுக்கு தலை நல்லா தான் இருந்துச்சு. ஆமென். ஆனால் இயேசு வந்தப்புறம் அவன் தலை என்ன செய்யப்பட்டுட்டு நசுக்கு. அது மறந்துடக்கூடாது. நான் வலு சர்ப்பத்தை குறித்து பேச பேச இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அவன் தலை நசுக்கப்பட்டது. ரெண்டாவது, அவன் அவன் எனக்கு காலுக்கு கீழே. பிரைஸ் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அப்போ முதல்ல நீங்க புரிஞ்சுக்கிடணும், வலு சர்ப்பம் ரட்சிக்கப்பட்டவர்களை, அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களை, தேவனுக்காய் பயன்படுகிறவர்களை அவன் அழிப்பதற்குடைய மெயின் நோக்கம் அவர்கள் யார் என்றும் அவர்கள் என்ன தாக்கத்தை ஏற்படுத்துவார்கள் என்பதை குறித்தும் அவங்க மேலே இருக்கிற அபிஷேகம் என்ன என்பதை குறித்தும் தேவன் அறிந்து வைத்தது போல யாரும் அறிந்து வைத்திருக்கிறார். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்க பிளான் என்ன, உங்களை குறித்து உங்களை குறித்து ஆண்டவர் என்னென்ன பிளான் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்டால் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. எனக்கு தெரியும் என்னை குறித்து என்ன பிளான் ஆண்டவர் வச்சு. ஆனால் உங்களை குறித்து என்ன பிளான் வச்சிருக்காருன்னு நீங்கள் சொல்லாட்டாலும் சத்துருட்ட கேட்டால் அவன் சொல்லி தரோம், இந்த சிஸ்டரை குறித்து ஆண்டவர் பிளான் இது, அதனால தான் நான் அட்டாக் பண்ணுறேன். அப்போது இதை அட்டாக் பண்ணும்போது என்ன நடக்குன்னா, தேவனுடைய ராஜ்யம் இங்கே ஸ்தாபிக்குது, சத்துடைய ராஜ்யம் இங்கே அழிக்கப்படுகிறது. இன்னும் சொல்கிறேன், சில பிள்ளைகளை நான் கவனிச்சிருக்கிறேன். சில ஊழியத்து வர்ற பிள்ளைகளுக்கெல்லாம் வர்ற பிள்ளைகளுக்கெல்லாம் எப்படியாவது மரண அட்டாக் ஏற்படும். ஒன்றில் விபத்து வரும், இல்லைன்னா அந்த சம்பந்தமான வியாதி வரும், ஏதோ ஒன்று பாதிக்கப்படும். Praise the Lord. ஒரு ஒரு பிள்ளை ரொம்ப போராட்டத்தை சந்திக்குது, பிரச்சனை மர மரணத்தை அட்டாக் பண்ணுற மாதிரி அட்டாக் ஆகி எல்லாம் வருதுன்னு நான் புரிஞ்சுக்கணும். அந்த பிள்ளை ஊழியத்துக்கு உள்ளது. அந்த பிள்ளை தேசத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒரு ஆமே நிச்சயம். ரொம்ப இனி ஒன்று ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குன்னா புரிஞ்சுக்கிடணும், இது ஊழியம் செய்யக்குள்ள, இது ஊழியம் செய்யும்.
பவுல் சபையை பாழாக்க, நம்ம பவுலை குறித்து தான் பேசணும். அவன் கிறிஸ்து ஸ்தேவானை கொலை செய்யக்கு தான் அவன் பயன்படுத்தினான் சத்துரு. ஏன்னா நான் நான் என்ன விசுவாசிக்கிறேன்னா, இந்த பவுல் தேசத்துல எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவா ஏற்படுத்த போகிறான் என்பதை குறித்து பவுல் அறிந்திருந்தானோ இல்லையா, சாத்தான் அறிந்து வச்சிருந்தான். அதனால் அவன் தன்னுடைய ஆயுதமாய் அவனை என்ன செய்ய ஆரம்பித்தான், பயன்படுத்த ஆரம்பிச்சான். ஆனால் கர்த்தர் தமஸ்கு வீதியில வைத்து அவனை சந்தித்தார். அனனியாட்ட என்ன சொல்றாரு? ஆமாம், ஈவினிங் வர்றவங்களுக்கு நான் பேசுறதெல்லாம் புரியும். என் நாமத்திற்காக அவன் எவ்வளோ பாடுபட வேண்டும் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். அவன் புறஜாதிகளுக்கு ஆமென் தேவனுடைய ராஜ்யத்தை பிர பிரசங்கிப்பதற்காய் நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாய் இருக்கிறான். புரிகிறவங்க ஒரு ஆமென்னு சொல்லுங்க சத்தமா, ஹல்லேலூயா. ஆண்டவர் அவன் ஆண்டோட ஆண்டோட்ட சரணடைஞ்சா, உபவாசம் பண்ணா கர்த்தர் தூக்கிட்டாரு. அப்புறம் என்ன, வலு சர்ப்பத்தால பவுலை ஒன்றும் செய்ய முடியவில்லை. அவன் தேசத்தை அசைத்தான். இன்றைக்கும் அவனுடைய நிருபங்கள் நம்மத்தில் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறது. புரிகிறவங்க ஆமென். நான் அடுத்த உள்ள போறதுக்கு முன்னாடி இன்னும் ஸ்ட்ராங்காக சொல்றேன், உங்களை குறித்த அத்தனை பிளானும் சத்துருக்கு நல்லா தெரியும், நல்லா தெரியும். நீங்க என்ன செய்வீங்க, உங்க நீங்க சுமக்கிற அபிஷேகம் எப்படிப்பட்டதுன்னு சத்துருக்கு நல்லா தெரியும். நீங்க முழங்கால் படியிட்டா, நீங்க கை தட்டுனா, நீங்க அந்நிய பாஷையில் ஆராதிச்சா இந்த தேசத்துல எவ்வளோ பெரிய தாக்குதல் ஏற்படும் என்பது சத்துருக்கு நல்லா தெரியும். புரிஞ்சவங்க ஆமே. நீ நடு இரவில் எழும்பி ஜெபம் பண்ணினா சத்துடைய ராஜ்யம் எந்த அளவுக்கு குலுங்கும் என்பது அவனுக்கு நல்லா தெரியும்.